ஹலோ காஞ்சனா, அண்டைக்கு நீ ஏதோ குடும்ப பிரச்சனைன்னு சொன்னீங்களோடி. இவர் வந்த தாலியடி நான் போனை கட் பண்ணிட்டேன். அந்த பிரச்சனை இருக்கா சொல்ல நடி.
என்ன உனக்கு இதே உனக்கு வேலை, மற்ற வேலை பிரச்சனை என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேட்கறது உனக்கு வேலை. முதல்ல வந்து வீட்டை பார்க்க தெரியாது, ஆர்டிஎன் கதையை கதைச்சு கொண்டிருங்க, ஆர்டிஎன் கதையை கதைச்சு கொண்டிருங்க.
என்ன இப்போ உரிமை கொண்டு போனீங்க? அவள் கணவன் காலத்துக்கு அப்புறம் எடுக்கிறான்னு கதைப்பேன். அப்புறம் வந்து
என்னடி என்னடி என்ன பிரச்சனை என்ன?
போன் கதைக்கிறண்டடி வெளியில குலுக்கி கொண்டோடு பெரிய குலுக்கு குலுக்கு அறிஞ்ச வந்து கல்யாணம் கட்டினா சுதந்திரம் இல்லையன்னு நினைப்பு எங்களுக்கு.
அடியே அடியே நீ வேற இங்க உண்டு எனக்கு பிடிச்சு தந்திருக்காங்க. அதடி என்ன நிக்கவும் விடாது இருக்கவும் விடாது. அண்டைக்கு வீட்டை புளி இல்லைண்டடி பக்கத்து வீட்டு மாமிகிட்ட போய் புளி வேண்ட போறேன். போய் இது வந்திருக்குது. அந்த நேரம் பார்த்து வீடு பூட்டி இருந்துச்சு. பூட்டி இருக்க இது வந்து தேடு தேடு எல்லா இடம் திரிஞ்சு என்ற மானத்தை வந்து வேண்டிட்டு வந்திருக்கு. யார் எப்படிப்பட்டது உண்டு இதுகளோட வாழறதை விட சாகிறது மேல் போல இருக்கு.
அடியே இது அந்த அளவுக்கு இல்லையடி, கொஞ்சம் பரவாயில்லை.
இந்த புருஷன் என்ற உலக்க வந்து எப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல அடி. இந்த அண்ணன் வேற அடி எனக்கு பிரச்சனையை கொடுக்குறான். அதான் அன்றைக்கு உனக்கு நான் சொல்லி கொண்டிருந்தேன்.
தானே நான் உனக்கு இன்றைக்கு எடுத்தேன். நான் நல்ல இன்ட்ரெஸ்டா கேட்டு கொண்டிருந்தேன். நானடி இன்றைக்கு எடுப்பு கேட்பமெண்டுதான். ஏன் உனக்கும் அண்ணனுக்கும் என்ன பிரச்சனை? நல்லா தான் இருந்த நீங்கள்.
என்ன நல்லா இருக்கிறது அதெல்லாம் கல்யாணம் கட்ட முன்னுக்கு தானடி. கல்யாணம் கட்டின அப்புறம் அவன் யாரோ நான் யாரோ. அவன் வந்து சும்மா இருக்கிறானே. அவன் வந்து முழு சொத்தையும் அடி எழுதி வேண்டிட்டான் எங்க அம்மா அப்பாட்ட இருந்து. பத்தாவது கடி அம்மா அப்பா நகையும் வேற அடி தங்களுக்கு திரட்டாம நிக்கிறோம். உங்களுக்கு தெரியும் தானே, நான் தானே அம்மா அப்பா பார்த்தேனே. உனக்கு தெரியும் தானே எல்லாம். நீ வந்து முந்தி இருந்து என்னோட படிக்க நீ எப்படி நான் விடுவிட மேரன் சொல்லு பாப்பா. எனக்கு விசார் விசார வருது உண்மையில. எனக்கு என்ன கதைக்கிடுவான்ன்றது வாய் பொத்தி கொண்டிருக்கிறான் பேசாம. ஆனா வாய் கிளறி கொண்டிருக்கிறான் விசார. நான் ஒரு நாள் வந்து எனக்கு கோபம் வந்துச்சுன்னா போயடி கிளி கிளின்னு கிழிச்சிடுவேன் போய்.
என்ன ஆம்பளையோ பொம்பளையோ பெத்த வைக்க எல்லாரும் ஒன்று தானே. பொம்பளை பிள்ளைகள் பார்க்கணும், ஆம்பளை பிள்ளைகள் சொத்தள்ளணும். இது என்ன கதை, என்ன கதை? இப்படியே நீ வாய் மூடி இருக்காடி காஞ்சனா. உனக்கு ரோசம் இருக்குதானே? நீ தானே அம்மா அப்பா வடிவா பார்த்த. நீ நீ உங்க உரிமையை நீ கேட்டு வேண்டும். உனக்கு தெரிறத நீ ஏன் விடுவான்? உங்க அம்மா அப்பா உழைச்ச காசு தான் நீ கேட்கிற, உங்க அண்ணாட்ட காசு கேட்கிற இல்லையே. நீ உழைச்ச உங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு உழைச்ச காசுகள் அதை நீ உனக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது, நீ கேள்.
அடியே அடியே போய் கதைக்காதடி, தேவையில்லாத வம்பு வரும். பிறகு எந்த வாய் உனக்கு தெரியும் தானே. நான் ஒன்று கிடக்க பத்த கேட்டுருவேன். கேட்டாங்க வந்து பிரச்சனை பெருசாயிரும். அதுக்கு பயந்தாண்டி பேசாம இருக்கிறேன்.
அப்படி என்ன நீ அடிமையாயிரு. இப்படிக்க இது உனக்கு ஒன்றும் தேவையில்லை.
என்ன சொல்ற? ஏன் நான் அடிமையா இருக்கணும்? ஏன்னா அவரை என்ன வளர்த்து விட்டார்? ஆ அப்ப அதான காசு எனக்கு எனக்கு அதுல உரிமை இருக்குதான் எனக்கும். நான் விட மாட்டேன், விட மாட்டேன். இன்றைக்கு போறேன் போ, இன்றைக்கு போய் ரெண்டுல ஒன்று பார்க்கிறேன். இன்றைக்கு போய் ரெண்டுல ஒன்று பார்க்கிறேன் போறேன். பார்த்துட்டு நான் நடக்கிற கூட்டம் இன்றைக்கு தான் உனக்கு போன் அடிச்சு சொல்றேன். சரியா? வெயிட் பண்ணி கொண்டு இன்றைக்கு சம்பவம் தரமா இருக்கும். வெயிட் பண்ணி கொண்டு வாரண்டி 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 டே வாரண்டா டே.
அப்பாடி, இன்றைக்கு ஒரு மாதிரி ஏத்தி விட்டா அது பிரச்சனை வெட்டி கட்டுக்கும்.
அடி பாவி, எத்தனை பேர் கொளுத்தி விடுறாள், எத்தனை குடும்பத்தை குலைச்சி விடுறாளா. இன்றைக்கு அந்த குடும்பம் ஆடி வாடி சாப்பிடுது இல்லை. இவாள எல்லாம் என்ன செய்யறேன்னு தெரியும். ஆ?